எங்க நெட்வொர்க் வரும்னு யாருக்கு தெரியும்?
என்னதே வழி தெரியலையா? என்னடா சொல்றீங்க?
ஏய், இந்த ஃபுல் இருட்டில் எப்படி நைட் ஃபுல்லாக இருக்கிறது? ஆர்த்தர் எதை பார்த்து குலைச்சாலும் பயமாக இருக்குது. இப்படி தான் ஒரு அமைதியான நாளாக அந்த நாள் வந்து ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த நாள் வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுது, ஒரு நைட்டை கடத்துறதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட போகிறோம் அப்படின்ட்டு அப்போ தெரியவே இல்லை. ரோட்டில் ஜாலியாக இந்த பச்சை பசேல்னு இருக்கிற மரம் செடி கொடியெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி ஒத்தை அடி பாதை மாதிரி போயிட்டே இருந்தது. அதில் ஜாலியாக பேசிட்டு கதை அடிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். கைஸ், செமையாக பசிச்சதுனால இப்போ வந்து நம்ம சாப்பிட வந்திருக்கோம் ஒரு சின்ன கஃபேல. இவரை வச்சுட்டு.
ஆர்த்து லவ் you பட்டு.
ஆ சொல்லுங்க மாமி. சரிதான், பிளேட்ல இருந்து சாப்பிட்றதுக்கு எனக்கும் ஏதாவது கொடுங்க, அப்ப லவ் you two சொல்றேன்.
சரி, ஆர்த்துக்கும் ஏதாவது சாப்பிட கொடுக்கலாமா? ஆர்த்துக்கு ஹெல்த்தியாக பிளேட்டில் இருந்தது கேரட் தான், சாப்பிடுங்க.
பசிக்கு நான் இதையும் சாப்பிட்டு தான் ஆகணும். சிக்கன் எல்லாம் நீங்க சாப்பிட்டு வெறும் கேரட்டையும் பீன்ஸையும் எனக்கு கொடுக்குறீங்க.
கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம தத்தி ததும்பி நந்தி கேம்ப் சைட் வந்து ரீச் ஆயிட்டோம். பட் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேட் இருக்கு, அது வந்து மூடி கிடக்கு. இங்கே ஆளும் இல்லை, நம்ம ஃபோன்ஸில் வந்து நெட்ஒர்க்கும் இல்லை. இப்போ எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்ணி நம்ம வந்து மேலே போய் சேர போகிறோம்னு தெரியல. யார் ஃபோன்லேயுமே வந்து நெட்ஒர்க் கிடையாது. Let's see what to do. இவன் வேற பாருங்க, என்ன ஆர்த்து நெட்ஒர்க் இல்லடி, மாட்டணும் நம்ம இன்னைக்கு நைட் இங்கே.
அட பாவீங்களா, தூ கூத்துப்பழம் கூத்துப்பழம் கூத்து வந்து இப்படி சிக்க வச்சிருக்கீங்களே.
யூட்டர்ன் எப்படி போகிறது? யூட்டர்ன் போட்டால் எங்கே நெட்ஒர்க் வரும்னு யாருக்கு தெரியும்? ஏ, அவன் நம்மளை வரதை பார்த்துட்டு தான் மேபி வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒன்னு முடிவு வரீங்கடா.
அடுத்த சிட்ரா.
வழி தெரியல, நெட்வொர்க் இல்ல, எப்படி அமைதியா உட்காருது?
ஜம்ப்லாம் அடிச்சிடாத ஜம்பு.
இவர் ஒருத்தர் ஜம்பு ஆன் ஜம்பு.
இந்த கேம்ப் சைட் ப்ராப்பர்ட்டி ஹோஸ்ட் வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு மெசேஜ் போட்டுருந்துருக்காங்க, எப்போ வருவீங்க என்னன்னு கேட்டு. பட் நம்ம தான் வந்து அந்த மெசேஜை வந்து பார்க்கல, அதனால இப்படி வந்து சிக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, வெறுப்பாக இருக்குது.
ஏய், யாராவது இருந்தாங்களாடா? ஏதாவது சொல்கிறா?
இன்னும் மேல போய் பார்க்கணுமா? ஒரேடியா மேல போடுவோம் போல.
ஏய், எங்கேயும் போக வேணாம், அந்த கேட் கிட்டேயே போய் நிற்போம். அவர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், பேசாமல் வேற எங்கேயும் போக வேண்டாம்.
சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
1 ஹவரில் இந்த இடமே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், எக்ஸைட்டடாக இருக்கு.
நம்மலாம் குளிருதுன்னு உட்கார்ந்து
ஏய், என்னடா இந்த இடம் இப்படி இருக்கு, இதுல எப்படிடா தங்குறது? மிஸ்டர் சச்சின் என்னெல்லாம் பேசுறாருன்னு கேளுங்க.
அவரு கொஞ்சம் வசதியான பங்களா நாய், அதனால அவரு ஹீட்ல தான் ஒண்ணு கடிப்பார்.
அதுவும் அவரை கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருக்கணும், இல்லைன்னா அதுவும் அடிக்க மாட்டேன்.
மழையெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் கார்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு நானும் ஜாலியாக இந்த மாதிரி vlog எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருந்தேன் இந்த மொமெண்ட் வரைக்கும்.
நம்ம கேங் மட்டும்தான் இங்க ஸ்டே பண்ண போகுது.
இதுதான் இங்கே பிரச்சனை. இந்த மலையில தனியாக தங்க போகிறது தான் பிரச்சனைன்றது எனக்கு அப்போ தெரியல.
இருக்க சந்தோஷத்தை வந்து என்னால வெளிப்படுத்தவே முடியல. அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம்.
டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு அங்கே ஃபுல்லாக இருட்டிடுச்சு, சுற்றி ஃபுல்லாக இருட்டு. கேர்டேக்கர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் கீழே ஒரு சின்ன வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து இப்போ நமக்கு இந்த கேம்ப் ஃபயர் கொளுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. நிஜமாவே ரொம்ப குளிராக இருந்தது. அதனால தான் டென்ட்டுக்குள்ளே உட்காராம இங்கேயே கேம்ப் ஃபயர் கிட்டேயே உட்காந்துட்டு இருந்தோம். பாவம் நம்ம கூட சேர்ந்து ஆர்த்தர் எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க.
கம்மி இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்குல அவ்வளோதான். பட் ஆனால் இங்கே என்ன இருக்குது, நமக்கு கம்ஃபர்ட் கிடையாது. நீங்கள் வந்து டென்ட் ஸ்டே கேம்பிங் பண்ணுறது வந்து it is out of your comfort zone.
என் அழகு குட்டி எப்படி தூங்குது. அப்படியே ஒரு 8 o'clock போல் கேர்டேக்கர் வந்துட்டு டின்னர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த காரில் தான் வந்து அவர் வந்தார். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தோம், இந்த இடம் வந்து இப்போ எப்படி சேஃபாக நைட்டு தங்குறதுக்கு, ஏன்னா நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படி இப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மனுஷங்கள்லாம் யாரும் வரமாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அனிமல்ஸ் ஏதாவது சின்ன சின்ன அனிமல்ஸ் ஏதாவது வர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் சத்தம் கேட்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அனிமலு பேர்டுன்றாரு, என்ன எப்படி இருக்க போது ஒன்றுமே எங்களுக்கு அப்போ புரியல. கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தனால அவர்கிட்ட அதுக்கு மேலே பேச முடியல.
கட்டு கட்டு பார்த்து.
நடக்காது
ப்ரோ. இல்லை இல்லை அப்படியே விடுங்களேன்.
ஆஹா.
அவ்வளோதான், விட்டுருங்க விட்டுருங்க.
சரி, கொஞ்ச நேரம் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு.
லைட் ஆஃப் பண்ணுறேங்க.
ஆர்த்தி பாப்பா ஏன் இங்கே கூட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கியா?
ஏய், கிரே ஐஸ் அவனுக்கு. பாத்தியா பாத்தியா?
என்ன வேற என்ன?
ஆமாம், கிரே ஐஸ் ஆர்த்து.
எப்படி சொல்கிறீங்க? பஞ்சா?
அங்கே பாருங்க, என்ன பாருங்க,
இப்ப என் கண்ணை ஆராய்ச்சி பண்றது ரொம்ப முக்கியம். இவன் வேற கடவுளே.
ஆர்த்து பாப்பா என்ன எங்க இருக்கிறீங்க? கேம்பிங்கா?
மனுஷங்களோட ஏதோ உட்காந்துருக்கான்.
இப்போ நாங்கள் மொபைல் ஃப்ளாஷ் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டா பார்த்தீங்கன்னா கேம்ப் லைட்டில் வந்துட்டு இவ்வளோ தான் வெளிச்சம் இருக்குது, ஃபுல்லு இருட்டாக இருக்குது. மணி 10 தான் ஆகுது. ஆனால் வந்து பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்குது, எதுவுமே கேட்கல. இது எப்படி இருக்க போகுது இன்னைக்கு நைட்டுனே தெரில.
ஆர்த்து எங்க இருக்க நீ?
உங்க மடியில இருக்க கேக்குற கேள்விய பாரு.
கியூட்டி பை,
அழகாக வச்சுக்கிட்டான் மேலே.
Cutie pie.
மேலே அட்டை கிட்ட பார்த்துட்டு தூங்குங்க.
இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இங்கே வந்து அட்டைப்பூச்சி இருக்குது. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கனால அட்டைப்பூச்சி இருக்குது. கைஸ், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சிங்க.
அவனோட இதை பவுல உள்ளே போடு.
அவன் என் கை ரெண்டுமே பிஸியாக இருக்குது. டென்ட்டு வந்து மழையை தாங்கும், ஆனால் வந்துட்டு அட்டைப்பூச்சி ஏதாவது வந்துருமான்னு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன்னா குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி இருக்குது டென்ட்டில். இங்கே அடுத்த பயங்கரமான விஷயம் என்னென்னா, பாத்ரூம் யூஸ் பண்ணணுன்னா ஒரு அரை கிலோமீட்டர் கீழே வரணும்.
ஓ, பார்த்து பார்த்து பார்த்து.
பரவாயில்லடா.
இந்த லைட் அப்படியே அடிச்சுட்டே இருக்கும். ஹெட்லைட்டு இன்ஜின் ஆன்லேயே வச்சுக்கோங்க.
சரி, யார் முதல்ல போறா?
லெஃப்டில்.
கைஸ், பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். டென்ட்டில் வந்து செட்டில் ஆயாச்சு. இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூச்சி சவுண்டுலாம் வந்து அதிகமாக இருக்குது. ஏதோ ஒரு சத்தம் கேன்னு கேட்டுகிட்டே இருக்குது. அதுவே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏதாச்சும் அனிமல் வந்துட்டா என்னடா பண்ணுறது?
அதான் ஆர்த்தர் இருக்கான்ல, அவன் உன்னை காப்பாற்றுவான்.
என்னையே நீங்க தான் காப்பாற்றணும்.
கைஸ், இங்கே லைட் ஆஃப் பண்ணால் ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் லைட் ஆனில் இருந்தால் தூக்கம் வர மாட்டேங்குது. ரொம்ப ஏதாவது ஒரு மாதிரி சத்தம் கிட்டே இருக்குது. அவுல் மாதிரி சவுண்டு வருது. சுத்தமாக தூக்கமே இல்லை.
வீட்டில் நல்லா ஏசி ரூம்ல தூங்குறவனை கூட்டின்னு வந்து என்ன பாடுபட்டுறீங்க பாருங்க.
ஒரு வழியாக காலையில் விடிஞ்சிருச்சு. ஆனால் காலையில் இந்த டென்ட்டை விட்டு வெளியே வரும்போது இப்படி ஒரு வியூ இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படியே வந்து மேகத்துக்கு நடுவில் நம்ம இருந்த மாதிரி இருந்தது. சுற்றி மேகம் லிட்ரலாக நின்றுட்டு இருந்தது. அப்போ தான் வந்து நைட்டு பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ வேற மாதிரி அழகு.
ஆர்த்தர்,
மம்மி, நம்ம உயிரோட இருக்கோம்.
இன்னைக்கு ஆர்த்தரோட உச்சா போகிற ஸ்பாட் வந்து இதுதான். இவ்வளோ ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தாலும் அவன் பாட்டி ஷீட் இருந்தால் தான் உச்சா போவேன்னு அடம்பிடிச்சி அதை போட்டதுக்கப்புறம் தான் போனான்.
ஆர்த்தர்.
அப்புறம் நானும் ஆர்த்தரும் நல்லா ஜாலியாக இந்த மவுண்டனை வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அவன் வந்துட்டு செம எக்ஸைட்டடாக இருந்தான். எல்லாரும் வந்து என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஏன் எப்போ பாரு ஆர்த்தரை கஷ்டப்பட்டு கூப்பிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவனும் ஒரு வாட்டி தானே வாழ போகிறான், அவனுக்கும் இது எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல. மேபி அவனுக்கு தெரியாது, நம்ம காட்டுறது தான் அவனுக்கு உலகமே. அதனால் நான் பார்க்குறதுல அட்லீஸ்ட் முக்கால்வாசியை அவனுக்கும் காட்டணும்னு தான் எனக்கு ஆசை. அவன் எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பாருங்க, நம்மளை விட அவன் ரொம்ப ஜாலியாக இருக்கான். ஸோ ஆர்த்தரோடு சேர்ந்து இன்னும் நிறைய ட்ராவல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
கைஸ், ஸோ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. இந்த இடத்த விட்டு போக கொஞ்சம் கூட மனசே இல்லை. இங்கே பின்னாடி வந்து என்ன ஒருத்தர் ஒழுங்கு கட்டிட்டு இருக்காரு, அதனால எனக்கு சிரிப்பா வருது.
எவ்வளோ அழகான இடம் பாருங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மலை மட்டும்தான். அண்ட் இந்த இடத்துல நம்ம மட்டும்தான் இருக்கோம். ஸோ இந்த கேம்ப் சைட்ல நீங்க தங்குறதுல வந்துட்டு ரொம்ப லக்கியான விஷயம் என்னன்னா, நம்ம தனியா தங்கணும்னா, நம்ம கேங் மட்டும் இங்க தங்கணும்னா வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஸ்டேவை அதே மாதிரி லக்கியாக என்ஜாய் பண்ணிட்டோம். மழை பாருங்க, ட்ரிசில் ஆகிட்டே இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்த இடத்த விட்டு கிளம்பவே மனசுல, பட் கிளம்பி தான் ஆகணும். பட் நம்ம அகைன் வந்துட்டு சீக்கிரமே இங்கேருந்து இங்கே வரலாம். I hope உங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு. பிடிச்சிருந்தா சான்டாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ஆர்த்தரோட சேர்ந்து இன்னும் நிறைய ட்ராவல் பண்ணலாம் அண்ட் நிறைய சந்தோஷமான விஷயங்களை பத்தி பேசலாம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம். என்னம்மா அப்படியே போயிட்டே இருக்க, போதும்.
வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாயாகிறேன், வாழாயின் வாழ்வே வாழவே.